இப்ப நான் சொன்ன அந்த ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறோம்ல இவங்க ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பேரும் இந்த பேப்பரை கொண்டு போய் எலெக்ஷன் கமிஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க வீட்ல அத வந்து நீங்க கொண்டு போய் கொடுத்தா தான் உங்களுக்கு வரைவு வாக்காளர் பட்டியலில் ஓட்டு வரும் இப்போ இந்த பேப்பரை நீங்க கொடுக்கல அப்படின்னா இதுல இருக்கிறது உங்களால் ஒழுங்காக ஃபில்அப் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இப்போ இருந்த உங்களோட உறவினர் உயிரோடு நீங்க டெத் சர்டிஃபிகேட் எடுக்கல அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து முறையாக ஃபில்அப் பண்ணப்படாத கருதி இதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க ஒன்னு ரெண்டாவது இந்த ஃபார்மை வந்து நீங்க ஜெராக்ஸ் எடுக்க முடியாது இப்போ ஒரு தப்பா எழுதிடுவீங்க ரெண்டு இடம் தப்பா போயிருது உங்களுக்கு எழுத படிக்க தெரியல உங்களுக்கு யாரும் ஹெல்ப் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த ஃபார்ம் உங்களால எழுத முடியல அப்படின்னா இந்த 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 பேப்பர் நீங்க திருப்பி கொடுக்க முடியாது அப்போ அதை திருப்பி நீங்க ஜெராக்ஸும் எடுக்க முடியாது அவங்களும் உங்களுக்கு தரமாட்டாங்க சோ பொதுவாகவே தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறது தான் இதனுடைய நோக்கமா இருக்குதே ஒழிய வாக்காளர் உரிமையுள்ள வாக்காளர்களை முறைப்படி சட்டத்திற்குட்பட்டு உட்பட்டு சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணமா தெரியல இது வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும் இதனாலதான் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் திமுக உள்ளிட்ட கட்சிகள் இன்னைக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை நம்ம கூட்டியிருக்கோம் அதனாலதான் நம்ம இந்த எஸ்ஐஆரை இந்த வாக்காளர் சிறப்பு வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை கடுமையா எதிர்க்கிறோம்